Muruga Muruga oh my Muruga, உன்னை போல ரெண்டு பொண்ணா நாங்க கேட்குறோம், சிங்கிள் பொண்ணை ஓகே பண்ண செத்து பழைக்கிறோம். இந்த பாட்டு அதுக்கு மேலே தெரியாது, வேற பாட்டை கண்டினியூ பண்ணிக்க வேண்டியதுதான். முட்டே முட்டே என்ன முட்டே, இடிச்சு போற வெக்கத்தை விட்டு, குழப்பி போற குழப்படி காட்டு, யார் இந்த தாவணி நெத்தியில இருக்குது பொட்டு, அதுக்கு கீழே கல்ல சிரிப்பு, மொத்தத்துல உனக்கு இந்த சாங்கு, வா வந்து ஆடு நீ. ஆ சூரிய மரங்கில விழுந்தாலும் வர போல, இப்பெல்லாம் நம்ம மேல ஆசைகள்லாம் விப்பதில்லை, நம்ம மேல ஆசை வச்சா சொல்லு புள்ள என்ன வேணும், முட்டு முட்டு என்ன முட்டு. பார்த்து சோனி, முட்டு முட்டுன்ட்டு கட்டல போய் முட்டிக்க போற, மண்டை வீங்கிடும் அப்புறம். வந்துட்டா கரெக்டாக. நம்ம கொஞ்சம் சந்தோஷமா இருக்கக்கூடாது, அதை கெடுத்து விடத்துக்கு எங்க இருந்தா கரெக்டாக வருவான்னு தெரியல, எங்க இருந்தாலும் வந்துடுவா. என்ன சோனி, என்ன யோசிச்சுன்னு இருக்க? நான் டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன், நீ ஏன் வந்து என்னை கிண்டல் பண்ணிட்டு இருக்க? உனக்கு என்ன வேலையோ அதை பார்த்துட்டு போயேன், சும்மா ஏன் வந்து என்னையே நோண்டிட்டு இருக்க? எது ஒரே ஸ்டெப்பை ஒரு மணி நேரமாக போட்டுங்கிறியா? இதுவா டான்ஸு? என்ன இவ இப்படி அசிங்கப்பத்துறா? எனக்கு அந்த டான்ஸ்னா ஆட தெரியும், உனக்கு அதை கூட ஆட தெரியாதே. எங்க நீ ஒரு டான்ஸ் ஆடி காட்டு பார்க்கலாம். ஆமாம் ஆமாம், இவளை விட யாரும் நல்லா ஆட முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. கையை காலை ஆட்டினா டான்ஸ் ஆகிடுமா? இப்போ போய் பாரு எந்த அளவுக்கு டான்ஸ் ட்ரெண்டிங்கில் இருக்குன்ட்டு. நான் முதல்ல வந்த வேலையை பார்க்குறேன். இப்போ அம்மா எவ்வளோ நேரம் கீழே கூட்டிட்டு இருந்தாங்க தெரியுமா உன்னை? சோனி என்ன பண்ணுறா போய் பார்த்துட்டு வான்னு என்ன அனுப்புனாங்க, அதனால தான் நான் வந்தேன். இப்போ கீழே போனோம்னா அம்மா நம்மளுக்கு வேலை வைப்பா, இவளையும் கீழே போக விடக்கூடாது, நம்மளும் கீழே போகக்கூடாது. அதுக்கு பதில் எதனா ஒன்று பேசி இவளை டைவர்ட் பண்ணி இங்கேயே உட்கார வைக்கணும். என்ன சோனி, காது கேட்டுச்சா இல்லையா? கம்முன்னு இருக்க. கேட்டுச்சு கேட்டுச்சு. நான் சொன்னனே அதை டைவர்ட் பண்ணலான்னு பார்க்கறியா? உனக்கு ஒரு டான்ஸ் ஆட தெரியுமான்னு சொன்ன கேட்டேன், அதுக்கு நீ பதிலே சொல்லியே. உன்னை விட நல்லா நல்லா தான் டான்ஸ் ஆடுவேன், டான்ஸ் ஆடுற இன்ட்ரெஸ்ட்லாம் இப்போ இல்லை. கம்பி கட்டுற கடையெல்லாம் என்கிட்ட கட்டாத. நீ வேணா என்ன மாதிரி என்னை விட அழகாக டான்ஸ் ஆடி காட்டு, நான் ஒரு டான்ஸ் ஆடி காட்டுறேன், அதே மாதிரி ஆடினா நீ என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன். எப்போ பார்த்தாலும் டான்ஸ் ஆடுறதையே வேலையை வச்சிருக்கியா சோனி நீ? நான் என்ன டான்ஸ் ஆடுறேன், அதே ஒரு வேலையை வச்சிருந்தா கூட பரவாயில்ல, நீ எல்லாம் ஒரே வேலையை செஞ்சுட்டு இருக்கியே, அந்த வேலையால் பாதிக்கப்படுறது நான் தான் தெரியுமா? என்ன நீ சொல்கிறது புரியலை. புரியாது புரியாது, எப்போ பார்த்தாலும் எனக்கு அட்வைஸ் பண்ணுறதையே ஒரு வேலையை வச்சிருக்கியே, அதை மாற்றினா தான் நான் நல்லா இருக்க முடியும். அப்படியா சோனி? எங்கள் அம்மா டாடி வாங்க போகிறேன்ட்டு முன்னாடியே வந்து சொல்கிறேனே, இதுவும் சொல்வேன், இதுக்கு மேலேயும் சொல்வேன். ஆமாம் ஆமாம், ரொம்ப தான் அக்கறை உனக்கு. மாட்டி விடுறதெல்லாம் மாட்டி விட்டு அடிக்கும் போது வந்து தடுக்கிற மாதிரி சீன் போடுவேன். உன்னை பற்றி எனக்கு தெரியாதே. இப்போ எப்படின்னா நான் கிளம்புறேன். என்ன இவ கீழே போகிறேன்றாளே, அப்புறம் அம்மாட்ட போய் நம்மளும் கீழே போகலன்னா அம்மா திட்டுவாங்க, கீழே போனால் வேலை சொல்லுவாங்க. நான் முதல்ல ஒன்று கேட்டேனே, நீ அதுக்கு பதிலே சொல்லியே. என்னதான் பிரச்சனை உனக்கு சொல்ல? ஒன்றும் இல்லை சத்யாக்கா, நான் தான் சொன்னல நான் டான்ஸ் ஆடி காட்டுறேன், அதே மாதிரி இல்லை, அதை விட அழகாக ஆடிடு நீ, நீ என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன். ஆடு தானா வந்து தலையை கொடுக்குது, ஏன் மிஸ் பண்ணணும்? சரி நீ ஆடு, அதே மாதிரி நான் ஆடி காட்டுறேன், அப்புறம் நான் என்ன சொன்னாலும் நீ செய்யணும், பேச்சை மாற்றக்கூடாது. என்ன என்ன இவ இப்படி சொல்லிட்டா, ஒரு வேளை ஆடிடுவாளோ? சரி பார்த்துக்கலாம், இவ எப்படிலாம் ஆட மாட்டாளோ அப்படிலாம் நம்ம ஆடினா போச்சு. சோனி யோசிக்கிறா, பயமா இருக்கா? யாரை பார்த்து என்ன வார்த்தை கேட்ட? பயம்னா என்னன்னு இந்த சோனிக்கு தெரியவே தெரியாது. ஒரு சின்ன ரிஹர்சல் பண்ணிட்டு வரேன், நீ அப்படி உக்காரு.
பஞ்சு டைலாக்லாம் நல்லா தான் இருக்குது. அப்புறம் அம்மா என்ன பஞ்சு வாங்காது இருந்தா சரி சரி சீக்கிரம் ஆடி காட்டு, நான் சொல்கிற வேலையெல்லாம் வந்து செய், அதுதான் நடக்க போகுது கடைசியில் பாரு. அதெல்லாம் யார் ஜெயிக்கிறாங்கன்ட்டு இந்த போட்டி முடிஞ்ச மாதிரிக்கு பார்த்துக்கலாம். நான் சின்ன ரிஹர்சல் பண்ணுறேன், நீ அது வரையும் கொஞ்சம் நேரம் உட்காரு. சரி சரி சீக்கிரமாகட்டும். என்ன பாட்டு பாடலாம்? இப்போ ட்ரெண்டிங்கில் போகுது, இந்த பாட்டையே பாட வேண்டியது தான். இதுக்கு எப்படி எப்படிலாம் ஸ்டெப்பு போடணுமோ அப்படி எப்படிலாம் போடணும் நம்ம. அதை நான் அதெல்லாம் வாடவே கூடாது, இவ ஜெயிக்கவே கூடாது. அப்புறம் நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணிடுவா இவ ஜெயிச்சாலும். ஒரு வழியாக நல்லா காஞ்சிச்சு இந்த மாவு. ஒரு சின்ன வேலையை அப்போல்லாம் செய்யலான்ட்டு அலுப்பாக இருக்கேன்ட்டு நினச்சோம். இந்த சின்ன வேலை எவ்வளோ பெரிய வேலையை வச்சுச்சு பாரு. மாவை மட்டும் போட்டால் கோலம் சரியாக வர மாட்டேங்குது. சரி கொஞ்சம் அரிசி மாவு அரைச்சி அது கூட கலந்து போட்டால் நல்லா வருதுன்னு பார்த்தோம். அரிசி மாவு அரைச்சி அந்த வச்சோம். அதை கலக்கி நல்லா வெயிலில் காய வச்சு வைக்கலாம்னு நினச்சோம். அதுக்குள்ளே இந்த மாவில் தண்ணி பட்டுடுச்சு, மாவெல்லாம் கட்டி கட்டியாக ஆகி போச்சு. இப்போ நல்லா காய வச்சு வச்சிருக்கோம். இந்த கட்டியாக இருக்கிறதெல்லாம் தூக்கி போடணும். அப்படியே காய வச்சு வைக்கிறனாலும் புழு பிடிச்சி போயிடும். அப்புறம் கோலம் போட்டால் திரி திரியாக தான் வரும். இன்னைக்கு இந்த மாவு நல்லா காஞ்சி போச்சு. நாளைக்கு கோல மாவு கூட கலந்து கோல மாவையும் சேர்த்து காய வச்சு எதனா தண்ணி படாத இடத்துல தூரமாக வைக்கணும். இல்லைனா மறுபடியும் தண்ணி பட்டுச்சுன்னா அவ்வளோதான், பூச்சி பிடிச்சி போயிடும் மாவு. இந்த ரெண்டு பேரும் காய்கறி எல்லாம் எடுத்துன்னு போய் வீட்டில் வச்சுட்டு வரேன்ட்டு போனாலுங்க இன்னும் அளக்கணும். இவளுங்க எப்போ வந்து நம்ம எப்போ போய் முட்டை வியாபாரம் பேசி முடிச்சிட்டு வரது தெரியலையே. அஞ்சே அஞ்சு நிமிஷம்க்கா போய் சிட்டா பறந்து சிட்டா வந்துருவோம்னாலுங்க. ஆமாம் கூட வந்துட்டு இருக்கோம் அவளுங்க வீட்டாண்டுக்கு இன்னும் ஆளக்காணும். இவளுங்களை நம்பி ஒரு வேலையை தைரியமாக செய்ய முடியல. ஒரு நாள் சீக்கிரமாக வந்தால் ஒரு நாள் லேட்டாக வராளுங்க. நம்ம கொஞ்சம் அலுப்பா இருக்குதே அப்புறம் ஏந்துக்கலான்னு பார்த்தா அன்னையும் பார்த்து தான் கரெக்டாக லேட்டாக வராளுங்க. ஒரு தைரியமே வரமாட்டேங்குது இவளுங்களை எல்லாம் வச்சு ஒரு வேலை செய்யறதுக்கு. என்ன லட்சுமி உட்காந்து நகர மாவை வச்சுன்னு? லட்சுமி என்ன காரணம் நாள் வேலையிலேருந்து காய்கறிலாம் வாங்கி அண்ணன்ட்டு போனியே, வாங்கிட்டு வந்துட்டியா? ஆ வாங்கிட்டு வந்தேன். இங்கே சின்ன பொண்ணு உமால கூட கூட்டின்னு போனேன். காய்கறி எல்லாத்தையும் தந்து வீட்டாண்ட வச்சு அவளுங்களும் வாங்கினாலுங்க கொஞ்சம் கொஞ்சம் காய்கறி அதெல்லாம் போய் வீட்டில் வச்சுட்டு வரனாலும் அஞ்சு நிமிஷத்தில் வரனாலும் இன்னும் ஆளை காணும். ஏன் காய் எதனா வேலை இருக்குதா அதனால வரனாலுங்களா? ஆமாம் ஆமாம், இந்த முட்டையெல்லாம் தீர்ந்து போச்சு. இந்த கடையில் வாங்குறது ஒரு முட்டை மேலே ஒரு ரூபாய் லாபம் வச்சு விற்கிறான். அதை வாங்கினா கட்டுப்படி ஆக மாட்டேங்குதே. சரி இங்கே தான் யார் வீட்லேயோ கோழி பண்ண மாதிரி வச்சிருக்காங்களாம். அதனால அவங்க வீட்டாண்டே போய் மாசத்துல ஒரு வாட்டி இல்லைன்னா மாதத்துக்கு ரெண்டு வாட்டி ஒரு முட்டையை முட்டையை வாங்கிக்கினா தேவையான முட்டை கொஞ்சம் ரேட் கம்மி பண்ணி தருவாங்களா நான் கேட்டால் சரி அதுதான் அவங்க வீட்டாண்ட போய் பேசிட்டு வரலாம் வாங்கடின்னு வரனாலும் அதையே காணோம். இன்னும் வருவாளுங்கக்கா, பொறுமையாக வச்சுட்டேன். எதனா வழியில் யாரனா பார்த்தாலுங்கன்னா கதை பேசிட்டு வருவாளுங்க, வராதெல்லாம் இருக்க மாட்டாளுங்க. ஆமாம் ஆமாம், வீட்டில் ஒன்று ரெண்டு வேலையை கூட செய்ய மாட்டாளுங்க. போய் வச்சுட்டு யாருன்னா வழியில் பார்க்கக்கூடாது கதையை பேசின்னு பொறுமையாக வருவாளுங்க. சரி என்னாச்சு, நீ என்ன மாவு வச்சுன்னு உட்காந்துனுங்கிற? ஒன்றும் இல்லைக்கா, கோல மாவில் கலக்கலான்னு அரிசி மாவை எடுத்துன்னு வந்தேன். வெயிலில் காய வச்சு வச்சிருக்கேன், கலக்கி வைக்கணும். ஏன் அரிசி மாவு மட்டும் காய வைக்கிற? கோல மாவுல கலந்து ரெண்டுத்தையும் ஒன்றா காய வைக்க வேண்டியது தானே. அதுக்குன்னு போட்டு நீ அரிசி மாவு ஒரு நாள் கோல மாவு ஒரு நாள் காய வச்சு வச்சுன்னு இருப்பியா? ரெண்டுத்தையும் கலக்கி ஒரேடியாக காய வச்சு எடுத்து எதனா ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கிறது, தண்ணி படாத. இதில் தண்ணி பட்டு வச்சுக்க, கோல மாவுல கலக்கணும், அப்புறம் அதுவும் சேர்ந்து ஈரமாயிடுமே. சரி அதுதான் இதை மட்டும் காய வச்சு வச்சா நாளைக்கு ரெண்டுத்தையும் கலக்கி ஒன்றா ஒரு வாட்டி அதையும் காய வச்சு ஒரு பாத்திரத்தை போட்டு வைக்கலான்ட்டு காய வச்சுன்னு. அதெல்லாம் அரைச்சி எடுத்துன்னு வந்த உடனே பொறுப்பாக வைக்கணும். பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் அப்படி தான் இருக்கும். நம்ம நம்மளே எப்போனா அசதியாக இருக்கும்போது தான் ஒன்றுக்கு ரெண்டு வேலையை வைக்கிறாங்க. அதனால் ஒழுங்காக உஷாராக எதனா தண்ணி படாத இடத்துல வை. கொஞ்சமான மாவு அரைச்சி வந்துக்கிற, இவ்வளோ மாவு அரைச்சி வந்துக்கிறேன். அதை காய வச்சு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு வரும் கோலமாவு. பூச்சி பூச்சி போச்சுன்னா அப்புறம் கோலம் போட தீத்திரியாக போகும், நல்லா கூட வராது.
ஆமாக்கா, அதனால தான் என்ன மேலே தூக்கி வைக்கலான்னு பார்த்துன்னு இருக்கேன். அப்படியா, என்ன பண்ணுறாங்க பிள்ளைங்களாம்? பூமாரி உள்ள இருக்கிறாக்கா. சதீஷ் பையன் விளையாட்டு வரேன்ட்டு போய்க்கிறான், இன்னும் வரல. வந்துடுவாட்டம் சீக்கிரமா விளையாட்டு. சரி, இவங்க வந்தா இங்கே இருக்க சொல்லு, நான் போய் இந்த பிள்ளைங்க மேலே ஏகுது, எப்படி இருந்தாலும் படிக்க மாட்டாங்க, ஃபோனை தான் வச்சு இன்னொன்று இருப்பாங்க. போய் ஒரு குரல் கொடுத்துட்டு இந்த மாதிரி வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு வந்துடுறேன். ஒரு எட்டு பார்த்துக்க என்ன? சரி சரிக்கா, நான் பார்த்துக்கிறாட்டம். என்னால் கூட சண்டை போடாத இருக்க மாட்டாளுங்க, மேலே சண்டை போட்டாலும் கீழே கேட்க மாட்டேங்குது. அது நான் தான் பண்ணுறாளுங்கன்னு தெரியல. ரெண்டு பேரையும் புக்கே தந்து நான் கீழே படிக்க சொல்லிட்டு வரேன். மேலே படிக்கிறாங்களோ கீழே படிக்கிறாங்களோ, எங்கே படிச்சாலும் படிச்சா நல்லது தான். சரி, நான் போய் என் பிள்ளைங்களை ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன். சரி போக்கா, நான் பார்த்துக்கிறேன். ஒருத்தன் விளையாடுறேன்னு போனா நேற்றே லேட்டாக வந்தான், இன்றைக்கும் அதே மாதிரி லேட்டாக வந்தா நாளை போடணும், இல்லைனா திமிரி ஏறி போயிடும் அவனுக்கு. இந்த டான்ஸ் ஆடுறோம், இந்த டான்ஸு தான் அவன் ஆடவே மாட்டான். என்ன சோனி, எவ்வளோ நேரம் சோனி ஒரு டான்ஸை ரிஹர்சல் பண்ண? இந்த ஒரு இந்த டைமில் ஒரு டான்ஸை கத்தே முடிச்சிட்டு இருக்கலாம் முழுமையாக. சரி நான் கிளம்புறேன், நீ இப்படியே நின்றுட்டுரு. இரு இரு, ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் பணக்காரன் இல்லைன்னு தெரிஞ்சு அவன் கூட போனியே, என் மனசு முக்கியம் இல்லைன்னு தான் அவன் கூட போனியே. நான் பணக்காரன் இல்லைன்னு தெரிஞ்சு அவன் கூட போனியே, என் மனசு முக்கியம் இல்லைன்னு தான் அவன் கூட போனியே. நான் ஊர்ல இருந்து பார்க்கும்போது அவன் கூட போனியே, நான் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அவன் கூட போனியே. நான் ஊர்ல இருந்து பார்க்கும்போது அவன் கூட போனியே, நான் ஊருக்கு வந்து பார்க்கும்போது அவன் கூட போயிட்டு இருந்தியே. சீ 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 குமாரபுரச்சி, சீ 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 குமாரபுரச்சி. சோனி டான்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு, பாட்டை தான் தப்பு தப்பாக பாடிட்டு இருக்க. ஒரு சேஞ்சுக்காக தான் பண்ணேன். அம்மா நடிக்காத, பாட தெரியாத, பாடுற பாட்டையே பாட தெரியல, நீ எல்லாம் என்ன டான்ஸ் ஆட சொல்றியா? சரி இரு, நான் இப்போ அந்த பாட்டு எப்படி வருமோ அதே மாதிரியே பாடுறேன் இரு. நம்ம நினைச்ச மாதிரியே படிக்காம தான் இருக்காளுங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன் பாரு. ஐயோ அம்மா வந்துட்டாங்களே. சோனி சோனி கோனி நேற்று இரு. என்ன ஆடுறதுக்கு முன்னாடியே உன் மூஞ்சில பயம் தெரியுது, ஆடின முறைக்கும் அழுதுருவ போலவே. நான் சொல்கிற வேலையெல்லாம் நீ செய்யணும். இரு உனக்கு இருக்கு. இதுக்கு அவளை போட்டு இப்படி மிரட்டிட்டு இருக்கா, என்னதான் பண்ணுறான்னு பார்க்கலாம். பணத்துக்காக மனசை மறந்து அவன் கூட போனியே, தங்கமான என் மனசு மறந்து அவன் கூட போனியே. நான் பணக்காரன் இல்லைன்னு தெரிஞ்சு அவன் கூட போனியே, என் மனசு முக்கியம் இல்லைன்னு தான் அவன் கூட போனியே. நீ நிறுத்து போதும். அப்புறம் பாதியை தான் அண்ணன் மீதி ஆள் இல்லை, அதனால நான் செய்ய மாட்டேன்னு சொல்லுவேன். இரு இரு உனக்கு இருக்கு, முழு டான்ஸையும் முடிக்கிறேன். நான் ஊரில் இல்லாத போது நீ அவன் கூட போயிட்டியே, நான் ஊருக்கு வந்து பார்க்கும்போது அவன் கூட போயிட்டு இருந்தியே. சீ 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 குமாரபுரச்சி, சீ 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 குமாரபுரச்சி. பிள்ளைங்க படிக்குது படிக்குதுன்னு மேலே விட்டு வச்சிருந்தா இதெல்லாம் ஒரு பாட்டுன்னு பாடின்னு டான்ஸ் ஆடின்னு இருக்க, அதை அவளும் உட்காந்து பார்த்துட்டு இருக்கா. இவங்களை இப்படியே விட்டா கெட்டு குட்டி சவரை தான் போவாளுங்க. ஐயோ இந்த அம்மா எப்போ வந்துச்சுனே தெரியலையே, வந்து நின்றுட்டு இருக்கு, நம்மளை வெளுக்க போது போல. இன்னைக்கு என்னடி பண்ணிட்டு இருக்க? பார்த்தா தெரியலையாம்மா, டான்ஸ் தாம்மா ஆடிருந்தேன், வேற எதுவும் பண்ணலம்மா. டான்ஸ் தான் ஆடிருந்தேன், அதை வேணாம்ல. என்ன பாட்டு அது, என்ன பாட்டுன்னு அதெல்லாம் ஒரு பாட்டுன்னு பாடிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்க. அதை அவளும் அறிவில்லாத அக்கான்னு ஒருத்தி இருக்காளே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. அம்மா இப்போ அந்த பாட்டு தம்மா ட்ரெண்டிங்கில் போகுது, அதனால தாம்மா சும்மா அந்த டான்ஸ் ஆடி பார்க்கலான்னு ஆடிட்டு இருந்தம்மா, வேற ஒன்றும் இல்லைம்மா. போவோம் போவோம், ட்ரெண்டிங்கில் போதும் நொண்டிங்கில் போதும், அதெல்லாம் தேவையில்லாத உனக்கு. படிக்கிறோமே இன்னைக்கு எத்தனை பாடத்தெல்லாம் பச்சையா வந்த உடனே வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்க, என்ன உன்னை விட்டு தான் விட்டு விட்டு தான் கொழுப்பு ஏறி கெட் குட்டி சவரா போயிருக்க நீ. அம்மா இப்போ நான் எதுமோ பெரிய தப்பு பண்ணிட்ட மாதிரி திரிட்டு இருக்க, டான்ஸ் ஆடுறது ஒரு குத்தமா உனக்கு?
பண்றதெல்லாம் பண்ணிட்டு கூட கூட பேசாதன்ற எங்கன்னா அடங்குறியா நீ? நீ எது திட்டினாலும் நான் வாயை திறக்காது இருக்கணுமாமா? சோனி இதே மாதிரி கூட கூட பேசினாலும் அம்மா அடி தான் வாங்க போறா. ஏதோ பிள்ளை போனா போது போனா போதுன்னு விட்டா ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க. உன்னால அப்பப்ப நாலு தட்டி வச்சாதான் அடங்குவ நீலாம். இப்போ உனக்கு சந்தோஷமா? என்ன அடிச்சிட்டு இல்ல, சந்தோஷமா போ. உன் பெரிய பொண்ணு உட்காந்து பார்த்துட்டு இருக்கா, அதெல்லாம் உனக்கு தெரியாது. நான் டான்ஸ் ஆடுறது மட்டும் தான் உனக்கு குத்தமாக தெரியும். இதுவே அவள் ஆடும்போது நான் பார்த்துட்டு இருந்தா அவளை மட்டும் திட்டி இருக்க மாட்டேன், என்னை வந்து திட்டிருப்பேன். உனக்கு என்ன பிடிக்கவே பிடிக்காது, அடிச்சே கொன்னுடு என்ன. அப்புறம் உன் பெரிய பொண்ணு கூட மட்டும் சந்தோஷமா இருங்க நீங்கள். இந்த மாதிரி திமிரா பேசுறதால தான் நல்லா நாலு அடி இன்னும் கூட கொஞ்சம் வாங்குறேன். இந்த சோனி நாய் சந்தடி சாக்கில் நம்மளை கோத்து விட்டுச்சே. அடிங்க அடிங்க, நல்லா அடிங்க. இந்த சத்யா நாயால தான் நான் படி வாங்கணும். நம்ம ஒழுங்காக ஒரு வாட்டி டான்ஸ் ஆடணும். அப்புறம் அவளை ஆடினா நீ ஒழுங்காக பாட்டு பாடல மறுபடியும் பாடுன்ட்டு அம்மா வந்தோடனே பார்த்துட்டு வேணுன்ட்டே சொல்லியிருக்கா. இவ்வளோ தான் நான் படியே வாங்கணுமே. என்ன உனக்கு கூட வர வர திமிர் கொஞ்சம் ஏறுது. அவ கூட சேர்ந்து சேர்ந்து நீயும் கெட்டி குட்டி சவரதான் போயிட்டு இருக்க. இல்லைம்மா, நான் எதுவுமே பண்ணலம்மா, சும்மாதாம்மா உட்காந்துட்டு இருந்தேன். பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன். ஒரு தங்கச்சி என்ன பாட்டு பாடி டான்ஸ் ஆடின்னு இருக்கா, அதெல்லாம் தப்பு, ஏன் அதெல்லாம் பண்றேன்னு கேட்காத உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். நீயும் வர வர அவ கூட சேர்ந்து ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க. ரெண்டு பேரும் சூடு வச்சாதான் திருந்த போறீங்க பாருங்க. இல்லைம்மா, நான் எதுவும் பண்ணலம்மா. நல்லா திட்டு வாங்கட்டும். நம்மளை திட்டும் போது மட்டும் நல்லா ஜாலியாக உட்காந்து வேடிக்கை பார்த்தால இப்போ நம்ம வேடிக்கை வேடிக்கை பார்க்கலாம். என்ன இல்லை, நான் எதுவுமே பண்ணல. அவ கூட சேர்ந்து சேர்ந்து கத்துக்கிங்க. நீயும் கூட கூட பேசுறதுக்கு எது திட்டினாலும் அமைதியா இருப்ப. இப்போ என்ன வாய் அதிகமாயிடுச்சு அவனுக்கு? ஏதோ பிள்ளைங்க படிக்குதுங்கன்ட்டு பார்த்தா நீங்கள் படிக்காத இருந்தா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி எல்லாம் பண்ணி நிற்கிறீங்களா? இந்த ஃபோனை பிடிச்ச அடுப்பில் போட்டு எரிக்கணும் முதல்ல. அந்த ஃபோன் எப்போ உங்களை விட்டு ஒழியுதோ அப்போ தான் நீங்கள் நல்லா இருப்பாருங்க. ஃபோனை பார்த்து என்ன நான் கற்றுக்கூடாது அதெல்லாம் கற்றுன்னு வரீங்க. நீங்கள் அவங்களை என்ன தான் பண்ணுறதே தெரியல. ஏதோ படிக்கிறதுக்காக ஃபோனை வாங்கி கொடுத்தா ஆளுக்கு ஒரு ஃபோனை வச்சுன்னு ஒரு ஒரு சைடு ரீல்ஸை பார்த்துன்னு டான்ஸ் ஆடிங்கிறீங்க. நான் டான்ஸ் ஆடிங்கிறீங்க, தேவை அதெல்லாம் உங்களுக்கு? படித்தாலும் நாலு காலத்தில் நல்லா இருக்கலாம். டான்ஸ் ஆடிங்கன்னா தெரு தெருவா போய் இந்த ரோட்டு ஓரத்தில் கண்ணு காது தெரியாதவங்களாம் உட்காந்து காசு கேட்டு இருப்பாங்களே, அந்த மாதிரி போப்பாங்க பற்றி ரெண்டு பேரும் கூத்தாடும். அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா, படிச்சு இந்த அம்மா இருந்தோம், அவதம்மா டான்ஸ் ஆடல குன்னாரா அப்படின்னு சொன்னா. சொல்லுவா சொல்லுவா, அவ சொன்னா உனக்கு எங்க போச்சு புத்தி? சொல்றீங்க படிக்கிறதுல விருப்பம் இல்லைனா எதுவுமே டான்ஸ் ஸ்கூல்ல சேர்த்து விடுறேன். பிற்காலத்துல போய் தெரு தெருவா கூத்தாடின்னு டான்ஸ் போடுவாங்க பாரு, வாங்கி சி காசு போடுவாங்க பாரு, அதை வாங்கினேன் வயிற்று நிரப்பிடுறீங்களா சொல்லுங்க. ஸ்கூல்லலாம் எதுக்கு வீணா காசு கட்டி உங்களை படிக்க வைக்கிறது? <laughs> இப்பதான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவ மட்டும் நம்ம திட்டு வாங்கும் போது எப்படி வேடிக்கை பார்த்து சிரிச்சுன்னு இருந்தா, இப்போ அவ திட்டு வாங்கட்டும் நம்ம சிரிக்கலாம். அம்மா இல்லைம்மா, இனிமேல் ஆட மாட்டேம்மா, ஒழுங்கா இருக்கம்மா. இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங் உங்களுக்கு. இன்னொரு வாட்டி இந்த மாதிரி பண்ணி பாருங்க. ரெண்டு பேரையும் பிடிச்சிக்கிட்டு அந்த கீழே விட்ட பேக்கெல்லாம் கீழே போட்டு பெட்டு கிட்ட எதுவும் இல்லாத கீழே தரையில படுக்க வைக்கணும். ரெண்டு பேரையும் மேலே ரூமையே போட்டு போட்டுருவாங்க. இன்னொரு வாட்டி டான்ஸ் பாட்டு ரீல்ஸ் பண்ணின்னு இருந்தீங்கன்னா இதெல்லாம் வெளியே கொஞ்சம் வேலை இது போயிட்டு வரேன். கம்முன்னே உட்காந்து படிக்கணும். ரெண்டு பேரும் மேலே உட்காந்து ஒன்றும் கீழே தேவையில்ல. புக்கு பேக்கெல்லாம் எடுத்துன்னு வந்து கீழே உட்காந்து கட்டல் மேலே ஒருத்தர் வந்து உள்ள கட்டல் ஒருத்தர் வெளியே கட்டல் உட்காந்துன்னு கம்முன்னு பச்சின்னு இருக்கணும். வரும்போது ரெண்டு பேரும் கீழே இல்லாத மேலே இருந்தீங்க நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, சொல்ல மாட்டேன், செஞ்சிருவேன். சரி, நம்ம ஆக்ஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்புறம் பொம்மி நம்மளை பார்த்தா நம்மளை நாலு போடுவா மறுபடியும். சரிம்மா. சோனி இப்படியே உட்காந்து ரொம்ப நேரம் நச்சுன்னு இருக்காத, கீழே போய் படிக்கிற வழியை பாரு. வர வரையும் அழுது உட்காந்துருந்தேன்னா மறுபடியும் சூடு தான் வைப்பேன். இந்த பொம்மி கரெக்டாக கண்டுபிடிச்சிருது. எப்படி உக்காந்துன்னு இருக்கா பாரு, நல்லா நம்மளை கோத்து விட்டுட்டு. இவ மட்டும் அடி வாங்கும் போது நம்ம போய் தடுக்கிறோம். ஆனால் இவ எப்படிலாம் பண்ணுறா பாரு. இன்னொரு வாட்டி அடி வாங்கும் போது போய் தடுக்கவே கூடாது. எப்படின்னா அடி வாங்கட்டும்னு விட்டுடணும். அமைதியாக இருக்கிற அம்மாவை கூட உசி பேத்தி விட்றா, நம்மளை அடிக்க வைக்கிறா.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வேறு கீழே உட்காந்து படிக்க சொன்னாங்க. அப்புறம் வரும்போது மேலே இருந்தால் திட்டுவாங்க. நாங்கள் கீழே போய் படிக்கிறோம். எ- எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் கண்ணில் அந்த கையை ஏற்ற இந்த சோன் இந்த சத்யா கண்டுபிடிச்சிருவா. அதனால ஆக்ஷன் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எங்கள் வீடியோவை நாலு மணிக்கு மிஸ் பண்ணாத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன மாதிரி ஒ- எனக்கு இருக்கிற மாதிரி ஒரு அக்கா உங்களுக்கு இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி நீங்களும் சும்மா அடி தொட்டதுக்கே ஆக்ஷன் பண்ணியிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கீழே புக்கு பேக்கெல்லாம் எடுத்துன்னு போய் படிக்கிறோம். நாங்கள் உங்களை எல்லாரையும் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். அது வரையும் பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.